எமக்காக மரித்துப்போன எம் மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசார் விரட்டிச் சென்ற நபர் மின்கம்பத்தில் மோதுண்டு சாவு. புன்னாலை கட்டுவானில் நேற்றிரவு பதற்றம். ஜனாதிபதி தேர்தலுக்கு மொட்டு கட்சி தயாராம். வேட்பாளர் குறித்து இன்னமும் முடிவில்லை என்கின்றார் பசில். மொட்டுவின் வேட்பாளரே ஒன்பதாவது ஜனாதிபதி, கட்சியின் செயலர் கூறுகின்றார். சாதாரணதர பரீட்சையின் போது வாட்ஸ்அப்பில் வினாத்தாள் பகிரப்பட்டமை தொடர்பில் விசாரணை. ரூபா 1200 சம்பளம் அதிகரிப்பதற்குத்தான் பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் திருத்தச் சட்டம் மூலம் நாடாளுமன்றில். சர்வதேச நிர்மாண கண்காட்சியை ஜனாதிபதி ரணில் பார்வையிட்டார். விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது. கடுமையான சூரிய புயல் உலகை தாக்கும் அபாயம். மீண்டும் ரஷ்யாவின் பிரதமராக மைக்கேல் மிஷுஸ்டின் பதவியேற்பு. சிறுபோக உரக்கொள்வனவுக்காக விவசாயிகளுக்கு ரூபா 211 மில்லியன் அவர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு நிதி விடுவிப்பு. இந்திய தூதுவர் ஸ்ரீ எம்பி கொழும்பில் சந்தித்து பேச்சு. பரீட்சை இடைவேளையில் மாணவர்கள் அடிதடி ரகளை. வவுனியாவில் நேற்று சம்பவம். தொடர்ந்து விரிவான செய்திகள்.
போலீசார் விரட்டிச் சென்ற நபர் மின்கம்பத்தில் மோதுண்டு சாவு. புன்னாலை கட்டுவானில் நேற்றிரவு பதற்றம். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவானில் போலீசார் விரட்டிச் சென்ற நபரொருவர் மின்கம்பத்தில் மோதுண்டு உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றது. கிளிநொச்சி மின்சார சபையில் பணியாற்றும் உரும்பிராயைச் சேர்ந்த செல்வநாயகம் பிரதீபன் என்ற 41 வயதான நபரே உயிரிழந்தவராவார். ஜனாதிபதி தேர்தலுக்கு மொட்டு கட்சி தயாராம். வேட்பாளர் குறித்து இன்னமும் முடிவில்லை என்கின்றார் பசில். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஜனாதிபதி தேர்தலுக்கு தயார் என்று கட்சியின் நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச தெரிவித்தார். எனினும் இதுவரையில் வேட்பாளரை தெரிவு செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மொட்டுவின் வேட்பாளரே ஒன்பதாவது ஜனாதிபதி, கட்சியின் செயலர் கூறுகின்றார். இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்யும் நபரையே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவோம். பெரும்பாலான மக்கள் ராஜபக்சர்களுடனே உள்ளார்கள். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவம்ச எம்பி தெரிவித்தார்.
சாதாரணதர பரீட்சையின் போது வாட்ஸ்அப்பில் வினாத்தாள் பகிரப்பட்டமை தொடர்பில் விசாரணை. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஆங்கில பரீட்சை வினாத்தாள் வாட்ஸ்அப் ஊடாக பகிரப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்தது. ஆங்கில பரீட்சை இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த வினாத்தாள் வாட்ஸ்அப் ஊடாக பகிரப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
ரூபா 1200 சம்பளம் அதிகரிப்பிற்குத்தான் பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம். ஜனாதிபதியும் தொழில் அமைச்சரும் விடுத்த கோரிக்கைக்கு அமைய 1200 ரூபா அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளோம் என பெருந்தோட்ட நிறுவனங்களின் ஊடக பேச்சாளர் ரொஷான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் திருத்தச் சட்டம் மூலம் நாடாளுமன்றில். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் திருத்தச் சட்டம் மூலம் நேற்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இந்த சட்டம் 28 வருடங்களுக்கு பின்னர் திருத்தி அமைக்கப்படவுள்ளதாக தொழில்நுட்ப இராஜாங்க அமைச்சர் கனக ஹெரத் தெரிவித்துள்ளார். சர்வதேச நிர்மாண கண்காட்சியை ஜனாதிபதி ரணில் பார்வையிட்டார். இலங்கை நிர்மாண கைத்தொழில் சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வீடமைப்பு மற்றும் சர்வதேச நிர்மாண கண்காட்சி 2024 பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பார்வையிட்டார். விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது. 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் இந்தியாவின் குடியரசு தினத்தன்று அறிவிக்கப்பட்டன. அதில் மறைந்த நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. இந்தியாவின் டில்லியிலுள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் விஜயகாந்த் சார்பில் கலந்து கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் இந்தியாவின் குடியரசுத் தலைவரிடமிருந்து விருதை பெற்றுக்கொண்ட நிலையில் அந்த புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. கடுமையான சூரிய புயல் உலகை தாக்கும் அபாயம். கடுமையான சூரிய புயல் ஒன்று உலகை தாக்கும் என தேசிய கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் என்ற அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்றிரவு வரை கலிபோர்னியா, தெற்கு அலபாமா வரை இந்த காந்த புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ரஷ்யாவின் பிரதமராக மைக்கேல் மிஷுஸ்டின் பதவியேற்பு. ரஷ்யாவின் பிரதமராக நேற்று மைக்கேல் மிஷுஸ்டின் மீண்டும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ரஷ்ய சட்டத்திற்கிணங்க கடந்த 4 ஆண்டுகளாக பணிபுரிந்த 58 வயதான மிஷுஸ்டின் செவ்வாயன்று அமைச்சரவையில் தனது ராஜினாமாவை சமர்ப்பித்திருந்தார். இதனையடுத்து அவர் அந்த நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் மீண்டும் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
சிறுபோக உரக்கொள்வனவுக்காக விவசாயிகளுக்கு ரூபா 211 மில்லியன் அவர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு நிதி விடுவிப்பு. சிறுபோகத்திற்கான உரக்கொள்வனவிற்காக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு 211 மில்லியன் ரூபா விடுவிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்திய தூதுவர் ஸ்ரீ எம்பி கொழும்பில் சந்தித்து பேச்சு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை கொழும்பில் நேற்று முன்தினம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கைக்கான இந்திய தூதரகம் தனது எக்ஸ் பக்கத்தில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. பரீட்சை இடைவேளையில் மாணவர்கள் அடிதடி ரகளை. வவுனியாவில் நேற்று சம்பவம். வவுனியா நகரப் பகுதியில் இரு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் கடுமையாக மோதிக்கொண்டனர். இந்த சம்பவம் வவுனியா குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள காபோத சாதாரண தர பரீட்சை நிலையத்திற்கு முன்பாக நேற்று மதியம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, நேற்று பரீட்சை நிலையத்தில் காபோத சாதாரண தர பரீட்சை இடம்பெற்றது. இந்நிலையில் அங்கு பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கு பாடத்தின் ஒரு பகுதி நிறைவுற்றதுடன் நீண்ட நேர இடைவேளை வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பரீட்சை மண்டபத்திற்கு வெளியில் ஒன்று கூடிய இரு பாடசாலைகளைச் சேர்ந்த ஆண் மாணவர்கள் தங்களுக்குள் கடுமையாக மோதிக்கொண்டனர். இதனால் அந்த பகுதியில் சற்று நேரம் குழப்பம் நீடித்தது. போக்குவரத்தும் தடைப்பட்டது. இதனை அடுத்து வீதியால் செல்பவர்கள் அங்கு ஒன்று கூடியமையால் அந்த மாணவர்கள் அங்கிருந்து கலைத்து சென்றனர்.
இத்துடன் செய்திகள் அனைத்தும் நிறைவடைகின்றன. இன்னும் ஒரு நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்கு புகழ். நன்றி, வணக்கம்.